வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி. இன்றைய திதி மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை சதுர்த்தசி, பிறகு பௌர்ணமி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ரெண்டாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி வீட்டுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. ஐயோ நாளைக்கு ஒருத்தருக்கு காசு கொடுக்கணுமே, அவங்களுக்கு எப்படி கொடுக்க போறோங்கிற கலக்கங்கள்லாம் நீங்கும். ஏதாவது ஒரு வகையில பணம் புரட்டக்கூடிய அளவு நல்ல நாளா இருக்குது. குழப்ப நிலையெல்லாம் தீரும். உடல்லையும் நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. செலவுகள் எல்லாம் கட்டுக்குள்ள இருக்கும். உற்சாகமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி நல்லபடியா எல்லா விஷயமும் முடியுங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் பற்றிய செய்திகள் எல்லாம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியா இருப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட பேச்சு திறமை நல்லா இருக்குங்க. பேசி பேசிய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறதெல்லாம் நல்ல விஷயமா நடக்கும். பிரயாணங்களும் நன்மையை கொடுக்கும். இன்னைக்கு நீங்க நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழில் நல்ல உயர்வாக இன்னைக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. மனசுல ஒரு வைராகியம் இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. எடுத்த காரியங்கள்ல இருந்த தடையும் தாமதமும் விலகும். கொஞ்சம் பிடிவாதத்தை மாத்திரம் விட்டுருங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாமே பொன்னாகக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. சிலருக்கு கமிஷன், கான்ட்ராக்ட், ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல முதலீடு செஞ்சவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு அதிகமாகவே இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு உங்கள் ராசியிலேயே உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. சந்திரனுக்கு பிடிச்ச நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணிக்கிறாருங்க. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமான நிலை இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. குடும்பத்தாரோட செஞ்சு கோயில்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வேண்டுதல்களெல்லாம் பலிக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் குதூகலமான நிலையும் இருக்குங்க. கணவரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். பெத்தவங்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மாணவர்களுக்கு உங்களோட தவறு என்னங்கிறத இன்னைக்கு புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. பெண்களால உதவிகள் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகளை சாதிச்சு காட்டுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கையில பணம் காசு புரளக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். உங்க மனசுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்குவீங்க. வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். என்ன ஒரு தடை இருந்தாலும், தாமதம் இருந்தாலும், காரியம் இழுபறியா முடியாம இருந்தாலும் நம்ம குல தெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு எந்த ஒரு செயலும் செஞ்சோம்னா அந்த காரியம் சிறப்பாவே முடியுங்க. எல்லா வகையிலையும் நமக்கு உறுதுணையா இருப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். நிம்மதியா உணர்வீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வீட்லயும் வெளியிலையும் நல்ல சந்தோஷமான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்குங்க. உங்களோட பேச்சுக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பாங்க. உங்க சொல்படி கேட்டு நடந்துக்கிருவாங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. நிம்மதியான நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடத்து அதிபதி, தனஸ்தானாதிபதி. அவர் பனிரெண்டாவது இடத்துல மறைஞ்சா கூட சொந்த நட்சத்திரம், அதாவது சந்திரனுக்கு மூன்று நட்சத்திரம், அவருக்கு பிடிச்ச நட்சத்திரம் ரோஹிணி. அந்த நட்சத்திரத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோடு சேர்ந்து இருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு பொருளாதாரத்துல கஷ்டம் எதுவும் இருக்காதுங்க. வீட்டு தேவைகள் என்னவோ அதை இன்னைக்கு பூர்த்தி செய்வீங்க. வருமானம் ஓரளவாவது நிம்மதியை கொடுக்கும். செலவுகள் இருந்தாலும் வரவு இருக்கதான் செய்யும். குடும்பத்துல இருக்க பெண்களால நன்மைகள் நடக்கும். அவங்க சின்ன சின்ன காசு சேமிச்சு வச்சிருந்தா கூட அந்த காசு இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். பெண்களுக்கு குடும்பம் நிம்மதியா இருக்குங்க. வருமானம் திருப்தியா இருக்கும். உடல்லையும் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு பொழுதுபோக்குக்காக இன்னைக்கு பந்தாவா செலவு பண்ணுவீங்க. படிப்புலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால உறவினர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உறவினர் வீட்டு விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது சேவையில இருக்கிறவங்க மனதார பொது சேவையில ஈடுபட்டு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்திரிச்சதுல இருந்தே ஒரு குதூகலமான மனநிலையில இன்னைக்கு இருப்பீங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல நல்ல வருமானம் இருக்குங்க. நண்பர்களோட உதவி நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப்ல வேலை செஞ்சீங்கன்னா உங்களோட பார்ட்னர் உங்களுக்கு இன்னைக்கு எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுப்பாரு. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா தாங்க இருக்கணும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல குருவோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. எதை தொட்டிங்கன்னாலும் இன்னைக்கு லாபத்தோட முடிப்பீங்க. வீட்டுல வச்சு வேலை செய்யறவங்க, வீட்டுல வச்சு ஏதாவது ஒரு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அமோகமான வருமானம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். குடும்பத்துல குடும்ப வருமானத்துக்கு குறை இருக்காது. நல்லா சந்தோஷமா பேசி கலகலப்பான சூழ்நிலையில இருப்பீங்க. மனசு நிறைவா இருக்குங்க. பெண்களுக்கு உங்களுடைய கவலைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு தூரமா விலகி போயிரும். எந்த மாதிரி ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிச்ச மாதிரி இன்னைக்கு நடக்கும். நண்பர்களோட உதவிகள் இருக்கும். உறவினர் வீட்டு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடு வரலாங்க. பிள்ளைகள் உங்களை பேச்ச கேட்டு நடக்காம இருக்கலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குங்க. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். நீங்க விரும்பியவங்க விரும்பாதவங்க கூட உங்களுக்கு இன்னைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு சமாளிக்கக்கூடிய நிலையில அதுக்கு நல்ல விஷயங்களை பண்றதுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பாராட்டும் பரிசும் கிடைக்குங்க. கௌரவத்துக்கு குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை இருக்குங்க. நம்ம சரியாதான் செஞ்சோமா, இல்ல வீட்டுல உள்ளவங்க நமக்கு தெரிஞ்சுதான் ஏதாவது செய்யறாங்களா, நமக்கு ஏதாவது தெரியாம மறைக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு வரும். மறதியும் அதிகமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. வேலையில ஏற்பட்ட டென்ஷன்கள் இன்னைக்கு குறையுங்க. மன அழுத்தத்தோட வேலை செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். எடுத்த காரியத்தை நல்லபடியா செஞ்சு முடிச்சிருவீங்க. வெளியூர் போறதுக்கோ வெளிநாடு போறதுக்கோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து வர்ற செய்திகளும் உங்களுக்கு நல்ல செய்தியா இருக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு மனதார உதவி செய்யக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. யாருக்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தை மாத்திரம் விட்டு கொடுக்க மாட்டீங்க. பண பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான அமைதி இருக்குங்க. தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு கவலையில இருந்து விடுபடுவீங்க. பணப்புழக்கம் எல்லாம் சரளமாக இருக்கும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ற வருமானம் இன்னைக்கு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு நிதானமா செயல்படணுங்க. எதையுமே அவசரப்பட்டு செய்யாதீங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கவனத்தோட போயிட்டு வாங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்சதெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்கும். கவலைகள் நீங்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். பெரிய மனிதர்களோட உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்தலாம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் பாக்யாதிபதியான சுக்கிரன குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தேவையில்லாத கவலைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க மனசு ஒரு குதூகலமான நிலையில இருக்கும். பக்குவப்பட்ட பேச்சுக்களால அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. வீட்டுல அப்பா அம்மா கூட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பங்காளிகளோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடும் இன்னைக்கு விலகும். பொருளாதாரத்துல எந்த சிக்கலும் இருக்காது. பெண்களுக்கு எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அக்கம் பக்கத்து வீட்டாரெல்லாம் அவங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க. மாணவர்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கும். உங்களுடைய நல்ல மனது அடுத்தவங்களால பாராட்டப்படும். பொது சேவையில விருப்பம் அதிகமாக இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பண வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இன்னைக்கு இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் லாபம் நல்லா இருக்குங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்க, பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் விற்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபம் பெரு பெரிய அளவுல இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறையவே நடக்குங்க. விரும்பிய தொழில்ல நல்ல வருமானம் கிடைக்கும். உங்களோட முயற்சிகள்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்குங்க. நண்பர்களோட உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். பிள்ளைகள் எல்லாம் உங்களோட பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. அடுத்தவங்களால பிள்ளைகள் பாராட்டப்படுறதை பார்த்து மனசு சந்தோஷமா இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோட இருக்கிறது நல்லது. குரு பகவான் எட்டாவது இடத்துல இருக்கு இருந்து பௌர்ணமி யோகத்துல சந்திரன் இருக்கிறதுனால அவ்வளவு பெரிய மன கஷ்டமோ பண கஷ்டமோ எதுவும் வந்துராதுங்க. பேச்சுல மாத்திரம் கொஞ்சம் நிதானமா பேசுறது நல்லது. யாருக்கிட்டையும் கோபதாபத்தை காமிக்காதீங்க. படக்குன்னு பேசிடாம கொஞ்சம் தன்மையா பேசுனீங்கன்னா அடுத்தவங்க மனசும் சந்தோஷப்படும். மத்தபடி கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால பெரிய தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. எதையுமே முன் யோசனையோட செய்யுங்க. பெண்களுக்கு குடும்பத்துல விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. குடும்பத்தார் உங்ககிட்ட நல்ல ஒற்றுமையோட பாசமா தான் இருப்பாங்க. ஆனா நீங்க தான் சில நேரம் அவங்கள புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. மாணவர்களுக்கு விளையாட்டுத்தனமா எதையாவது செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லது. நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதை செஞ்சாலும் ஒரு ஆர்வத்தோட செய்வீங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. வீட்டுல எல்லார்கிட்டையும் கலகலப்பா பேசி நீங்க இருக்கிற இடத்தையே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில வச்சுக்கிருவீங்க. வீட்டுல உள்ளவங்க நல்ல ஆதரவா இருப்பாங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மர மனசுல இருந்த கவலைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அவங்கள விட்டு போயிடும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமும் நல்லா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதை செஞ்சாலும் இன்னைக்கு முன் யோசனையோட செய்யறது நல்லதுங்க. வீணான விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசு ஒரு விதமான கலக்க நிலையிலே இருக்கும். அலுப்பும் சலிப்புமா தான் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில பிடிச்ச நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானோட இணைந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா ஏற்பட்ட கவலைகள் நீங்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஐயோ, அவங்க உடம்பு சரியில்லையே, அவங்க நம்ம சொல்ற பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன பண்ணுனா சரியாகும்னு ஒரு குழப்ப நிலையில இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அதற்குரிய தீர்வு கிடைக்கும். அவங்களோட ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். அவங்க கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி இன்னைக்கு ஒரு சமாதானமான நிலை இருக்குங்க. கவலைகள் தீரும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பெண்களுக்கு எதிர்காலத்தை பத்தி திட்டங்களை போடுறதுக்குரிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. புதுசா தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் உருவாகும். அதற்குரிய சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சரியா அமையும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய நாளா இருக்குது. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள் இன்னைக்கு தலை தூக்குற நிலையில இருக்குங்க. எதையுமே கண்டுக்காதீங்க. அடுத்தவங்க உங்களை தேவையில்லாம பழி போட்டாலும் சரி, உங்ககிட்ட வம்பு சண்டைக்கு வந்தாலும் சரி, அதை மனசுல வச்சுக்காம அப்படியே ஒதுங்கி போயிடுங்க. இன்னைக்கு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தாராள மனசோட இருப்பீங்க. யாரு என்ன கேட்டாலும் கொடுத்துருவீங்க. உங்களால முடியாதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டீங்க. உடல் உழைப்பும் சரி, பண உதவிகளும் சரி, இன்னைக்கு கொடுக்கிற பக்குவத்துல இருப்பீங்க. அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. மனசு போட்டு தவியா தவிக்கும். என்னதான் செய்ய போறோம், இதை எப்படி சமாளிக்க போறோங்கிற கவலைகள் அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனை தலை தூக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. உடல் நலத்துல கவனத்தோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சிறு குறு தொழில்களை குறிக்கக்கூடிய இடத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்க பெண்கள் மூலமா உங்களுக்கு பெரிய பண உதவிகளோ அல்லது உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நிலையோ இருக்குங்க. உங்களுக்கு பெண்கள் நல்லா ஆதரவோட இருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளா கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த பணத்தை இன்னைக்கு வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போற போகக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு காதல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். குடும்ப கஷ்டங்கள் நீங்கி குடும்ப ஒத்துழைப்பு நல்லா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட பாராட்டுக்கள் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க அருணாச்சலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க.
சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாகும். குடும்ப பிரச்சனைகளை நீங்க முன்னால நின்னு தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. தலைமை பொறுப்புகள் கிடைக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. பிரயாணங்கள் நன்மையை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குடும்பம் நல்லா அமைதியா இருக்குங்க. கலக புத்திக்காரங்க பிரச்சனை பண்ணாம ஒதுங்கி போயிருவாங்க. உங்ககிட்ட போட்டி போட்டவங்க எல்லாம் விலகி போயிடுவாங்க. குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹரிஹரண வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை எடுத்த மாதிரி செஞ்சு முடிச்சிருவீங்க. காரிய தடைகள் விலகுங்க. இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் நல்லாவே இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய நாளா இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கு. குரு பகவானும் கூட இருக்கிறாரு. ராசியில இருக்க சுக்கிரனையும் குரு பாக்குறாரு. இப்ப பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். சேமிப்பு அதிகமாகவே இருக்கும். பேங்க் பேலன்ஸ் எல்லாம் நிறையவே வச்சிருப்பீங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குரிய அமைப்புகள் எல்லாம் இருக்குது. குடும்பத்துல வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல ஒரு பண வரவோ பொருள் வரவோ ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாம் நல்லா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். பிள்ளைகளோட வெற்றி உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். பிள்ளைக உங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களோட சந்தோஷமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உயர்கல்வி மாணவர்கள் உயர்வடைவீங்க. கேம்பஸ் இன்டர்வியூல சிலர் செலக்ட் ஆகக்கூடும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் தொடங்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உதிரி வருமானம் அதிகமாகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரார்த்தனைகள் பலிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. சிலர் கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல யாகம் ஹோமம் போன்ற விஷயங்கள் சிலர் செய்யலாம். குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. அல்லது விருந்தினர்கள் உங்க வீட்டுக்கு வருவாங்க, அவங்கள உபசரிக்கக்கூடிய நாளா இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருந்து குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய தனஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் தனகாரகன் நாலாவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறாருங்க. வீடு வாகனம் பற்றிய கவலைகள் எல்லாம் தீரும். வாகன பழுதுகள் எல்லாம் சரி செஞ்சு அல்லது பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வீடு மாற்றம் சிலருக்கு இருக்கும். மனசுல ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்தாரோட ஒற்றுமை நல்லா இருக்கும். அதுல அம்மாவோட ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். மாணவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கலாம். மொபைல் போனு, லேப்டாப் இந்த மாதிரி வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. கனவுகள் பலிக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். மனசுல பட்ட கவலைகள் எல்லாம் தீர்ந்து உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் நல்லா இருக்குங்க. அண்டை அயலார் உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. வேற்று மொழி பேசுறவங்க அல்லது வேற்று மதத்தினர் கூட இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையா இருப்பாங்க. பண விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரும். நிம்மதியை கொடுக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க பார்க்க நினைச்ச ஒருத்தரை பார்க்க முடியாம போகலாங்க. அவங்க உங்களை தவிர்க்கக்கூடிய அமைப்பே இருக்குங்கிறதுனால உங்களுக்கு அதனால மன உளைச்சல்கள் ஏற்படலாம். எதையுமே பெருசுபடுத்தாம இருங்க. யாருக்கிட்டையும் சிடு சிடுன்னு பேசாம தன்மையா நடந்துக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும், தைரியக்காரகனான செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. மனசுல இருந்த தயக்கம் தடுமாற்றம் எல்லாம் விலகி இன்னைக்கு ஒரு தைரியமா முடிவெடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல உங்க பேச்சை கேட்டு இன்னைக்கு எல்லாரும் நடந்துக்கிருவாங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பும் கௌரவமும் இருக்கும். துணிச்சலா எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. மனசு தெளிவான நிலையில இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. உடன்பிறப்புகளும் உறுதுணையா இருப்பாங்க. பெண்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமா நல்லது நடக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. அவங்க வீட்டு நல்ல நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு பெரிய மனிதர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல யாராவது உதவி செய்வாங்க. பண உதவிகள் இருக்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனோதைரியம் குறைவா இருக்குங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படாம கட்டுப்பாடோட இருக்கிறது அவசியம். யாருக்கிட்டையும் குறைகள் கண்டுபிடிக்காதீங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட எரிஞ்சு விழுகாம தன்மையா பேசுங்க. மனசை அமைதியா வச்சுக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் சிறப்பாதாங்க இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நீங்க விரும்பிய மாதிரி நடக்கும். சாதகமான பலன்கள் இருக்குதுங்க. குடும்பத்தாரோட அனுசரணையான போக்கு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. யாருமே உங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க, அல்லது நீங்க யாரு கூடயும் ஒத்து போக மாட்டீங்க. முரண்பட்ட கருத்துகள் இருக்குங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. வீட்டு ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகரா பகிராதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.